கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி நம்முடைய ஆண்டவரை துதிப்போம். இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே. பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, சுத்த மனசாட்சியை எனக்கு தந்து, சுத்த மனசாட்சியை எனக்கு தந்து சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே.
இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. ஆண்டவரே, உங்களுடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த அருமையான நாளை கிருபையாய் கொடுத்தீங்கப்பா. உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி எங்களை கழுகி சுத்திகரித்து எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய மேலான நல்ல ஆண்டவரே கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா மனதார நாங்கள் நன்றி செலுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். தொடர்ந்து உம்முடைய ஆளுகை எங்கள் மத்தியில் உண்டாக வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்பா எங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து பெரிய காரியங்களை செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாக வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக, ஆமேன். இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும்போது ஒரு அழகான காரியத்தை நம்ம பார்க்க முடிகிறது. யோவானுக்கு ஒரு தரிசனத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். அந்த தரிசனத்திலே யோவான் தேவனையும் தேவ சமூகத்தையும் தரிசித்து இனி உள்ள காலங்களில் அல்லது இறுதி காலங்களில் நடைபெறக்கூடிய காரியங்களை குறித்த ஒரு தெளிவான வெளிப்பாடை ஆண்டவர் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் மூலமாக யோவானுக்கு கர்த்தர் காண்பிக்கிறார். அப்படி கர்த்தர் காண்பிக்கிறதற்கு முன்பதாக கர்த்தர் யார் என்பதை யோவான் இப்பொழுது தரிசிக்கும்படியான ஒரு தருணம். யோவான் ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவனுடைய பனிரெண்டு அப்போஸ்தலர்களிலே ஒருவராக இருந்தார். யோவான் பலமுறை இயேசுவோடு கூட பயணித்திருக்கிறார், ஊழியம் செய்திருக்கிறார், எல்லாம் செய்திருக்கிறார். ஆனால் மூன்றரை ஆண்டு காலம் இயேசு கிறிஸ்துவோடு கூட சஞ்சரித்திருந்த இந்த யோவான் இதுவரையிலும் இயேசுவை கண்ட பிரகாரம் அல்ல. இப்பொழுது அவர் ஒரு விசேஷித்த விதமாக இயேசுவை தரிசிக்கிறார். எப்படி தரிசிக்கிறார் என்றால், அவருடைய சத்தம், அவருடைய வஸ்திரம், அவருடைய முகம், அவருடைய தலைமுடி, அவருடைய அழகு, இதையெல்லாம் பார்த்தபோது யோவான் பிரமித்து போகிறார். ஓ, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த பிரகாரமாக அல்ல, இப்பொழுது அவர் உயிர்த்தெழுந்து மகிமையான ஒரு சரீரத்தோடு இன்னும் அதிகாரத்தோடு ஆளுகையோடு இப்பொழுது யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார்.
அப்படி வெளிப்படுத்தும் போது யோவான் ஆண்டவராகிய தேவனை இந்த இடத்துல தரிசிக்கும் போது சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை என்ன? நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களால் நம்மை கழுவி தம்முடைய பிதாவ தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக என்று சொல்லி யோவான் தேவனை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை நம்ம கவனிக்கும் போது ஆண்டவர் நம்மை எப்படியாக மேன்மைப்படுத்தி இருக்கிறார். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். ரெண்டாவது, தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களால் நம்மை கழுவினார். அன்பு தேவ பிள்ளைகளே, கடவுளுடைய அன்பு நம்ம மேலே காண்பிக்கும்படியாக அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு தேவன் செய்த காரியம் என்ன? குமாரன் என்ன செய்தார்? அவர் நம்ம மேலே கூ அன்பு கூர்ந்த அந்த அன்பினால அவருடைய இரத்தத்தினால நம்முடைய பாவங்களை கழுவி இருக்கிறார். அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவனுடைய அன்பை உணர்கிறீர்கள் என்றால் நீங்கள் அடுத்தபடியாக உங்கள் பாவங்கள் கழுகப்பட வேண்டும். உங்களுடைய பாவம் சிவேரென்று இருந்தாலும் அதை பஞ்சியை போல வெண்மையாக்குவதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு பலவிதமான பாவத்தில் நீங்கள் வாழ்ந்து பாவ மன்னிப்பே கிடைக்காம பாவ சேற்றில் பிடிக்கப்பட்டு வெளியே வர முடியாமல் சிக்கி கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களை பாவமற கழுகக்கூடியவர் இயேசு. அவர் அண்டையில் வந்தால் உங்களை கழுகி பரிசுத்தப்படுத்துவார். தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மளை ஆசாரியர்களும் ராஜாக்களும் ஆக்கிய அவருக்கு மகிமை என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷனை ஆண்டவர் அன்பு செலுத்தி அவனுடைய பாவங்களை கழுவி அவனை ஆண்டவராகிய தேவன் என்ன செய்கிறாராம்? ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றுகிறார். என்னை கவனிக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ராஜா என்று சொன்னால் ஆளுகை செய்கிறவன், ஆசாரியன் என்றால் தேவனை தேவனுக்கு பணிவிடை செய்கிறவன் அல்லது தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவன். பாருங்கள், ஒரு மனுஷனை கர்த்தர் எப்படி உயர்த்துறார்? ராஜாக்களாக ஆளுகை செய்யும்படியாக வைக்கிறார். அவருக்காக ஊழியம் செய்கிறவர்களாக அவருக்கு பணிவிடை செய்கிற பாக்கியத்தை தேவன் நமக்கு தருகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இன்றைக்கு ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டால் அவர் உங்கள் மேல் அன்பு வைத்து உங்கள் இரத்தத்தை அவருடைய இரத்தத்தினால் உங்களை கழுகி உங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக வைத்து அழகு பார்ப்பார். நித்தியத்தில் நாம் செல்லும்போது அந்த மாபெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். பூமியிலையும் அவருக்கு பணிவிடை செய்து ஊழியம் செய்கிற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். எனவே இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகிமையான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தராய் இயேசுவை உங்களுடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற முன் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.